மீண்டும் மணிப்பேச்சில் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு சனிக்கிழமை, உங்கள் கேள்விக்கு பதில் சொல்கிற நாளில் ரெடியா வினோத்?
ரெடி.
சொல்லு.
முதல் கேள்வி, எல்லாரும் இதை கேட்குறாங்க, ஏன் வந்து நீங்கள் ஒரு தனி வீடியோ வந்து பண்ணுங்களேன், பேலன்ஸ் ஷீட் எப்படி படிக்கணும்னு, ஏன் அதை வந்து நீங்கள் பண்ணல இன்னும்னு கேட்குறாங்க.
ஓகே, ஆன்சர் ரொம்ப simple. Not many are interested in it.
Correct.
நிஜமாக புரியணும்னா பால்கி சாரோட வீடியோவை நான் பல தடவை ரெக்கமெண்ட் பண்ணிட்டேன். அதோட என்னால் பெட்டராக பண்ண முடியாது. பல வாட்டி அதை லிங்க்கில் போட சொல்லிட்டேன். இந்த வாட்டியும் தேடி லிங்க்கில் போடுங்க. ஹிண்டால்கோவோட பேலன்ஸ் ஷீட்டை சூப்பராக அனலைஸ் பண்ணியிருக்காரு. இவங்க லெவலில் அதெல்லாம் ரொம்ப கஷ்டம். ஸோ ஃபஸ்ட்டு ஃபைனான்ஸுங்கிறது only 2% and 98% is emotional and mental training. நான் கீழே வர கமெண்ட்ஸை பார்க்குறச்ச, that is பசங்க என்கிட்ட சொல்கிறச்ச, உங்களுக்கு இமோஷ்னல் அண்ட் மென்டலாக ஸ்ட்ரென்த்து இல்லை. ஒரு ஸ்டாக் ஏறிட்டுனா இறங்கிட்டுனா பயந்துக்கிறீங்க, ரைட்டா? இறங்குறது தான் குட் நியூஸ், ஏறுறது குட் நியூஸ் கிடையாது. கடைக்கு போகிறச்ச இறங்குறச்ச தான் நம்ம பார்க்கணும். அண்ட் இறங்கினா நீங்கள் வாங்கிட்டீங்கன்னா அது பேர் என்டோமெண்ட் பயஸ்னு. ஒன்ஸ் ஒன்று வாங்கிட்டீங்கன்னா அது விலை இறங்கினா நம்மளுக்கு பிடிக்காது. நம்ம இறங்க இறங்க தான் வாங்கணும். அதனால் work on your mental aspects first. அதுக்கப்புறம் ப்ரொமோட்டர் இன்டெகிரிட்டி பார்க்கணும். அதுக்கப்புறம் அந்த பிஸ்னஸ் உங்களுக்கு புரியணும். ஃபஸ்ட்டு மென்டல் ஆஸ்பெக்ட், என்டோமெண்ட் பயஸை கான்குவர் பண்ணணும். பிஸ்னஸ் என்னன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். நாலாவது ப்ரொமோட்டர் இன்டெகிரிட்டி இருக்கணும். Promoter skin in the game பார்க்கணும். நாலையும் பார்த்துட்டு அஞ்சாவது தான் ஃபைனான்ஸ்.
ஸோ நம்ம மக்கள்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா, இதுமாரி ஸ்க்ரீனர் வெப்சைட்லாம் இருக்கும்போது அதை போய் சும்மா டாப் 50 கம்பெனிஸ் அப்படின்னு பார்க்கும்போது வெறும் பிஇ ரேஷியோ பார்த்துட்டு கம்மியாக இருக்குன்னு அப்படி போய் பேலன்ஸ் ஷீட்லாம் பார்க்குறாங்க, உடனே லைபிலிட்டிஸ்லாம் பார்க்குறாங்க. அப்படி பார்க்கறது தப்பு இல்லை. ஸோ முதல்ல என்ன பார்க்கணுன்னா, முதல்ல கம்பெனியை ரிசர்ச் பண்ணணும், அதுக்கப்புறம் ஸ்க்ரீனருக்கே வரணும்.
ஃபஸ்ட்டு பிகினராக இருந்தால் ஆனுவல் ரிப்போர்ட்டை டவுன்லோட் பண்ணணும். கடைசி பேஜ்லேருந்து ஃபஸ்ட்டு பேஜ் பொறுமையாக படிக்கணும். 5 வருஷம் பேலன்ஸ் ஷீட்டை படித்தப்பறம் தான் ஸ்க்ரீனருக்கே போகணும். ஏன்னா நீ 10 வருஷமாக பார்க்குற, நான் ஸ்க்ரீனரும் பார்த்தது கிடையாது, எதையுமே பார்த்தது கிடையாது.
பார்த்தது கிடையாது, ஆமாம், இதுமாரி அண்ணா பார்த்ததே கிடையாது. எங்கள் பிகினிலேருந்து தெரியும், ருப்பி ஆனுவல் ரிப்போர்ட் தான் எடுத்து எடுத்து ஃபுல்லாக படிச்சுட்டு இருப்பார். அதுவும் வருஷ கணக்கு எடுத்து ஆனுவல் ரிப்போர்ட்டை படிப்பார். அது பொறுமையான வேலை, சீக்கிரம் செய்ய முடியாது. இதுமாரி ஸ்க்ரீனரில் எங்கள் ஜென்ரேஷன் மாரி நீங்கள் உட்காந்து குயிக்காக சர்ச் பண்ண பார்த்தீங்கன்னா தப்பான கம்பெனியில் போய் பணத்தை போட்டுட்டு மாட்டிப்பீங்க. அதனால் ப்ளீஸ் இதுமாரி சும்மா 2-3 லைபிலிட்டிஸு இந்தமாரி ஈக்குவேஷன் எல்லாம் பார்த்துட்டு இந்த கம்பெனி வாங்கலாமான்னு யோசிக்காதீங்க. அடுத்த கேள்வி என்ன கேட்குறாங்கன்னா, இதுமாரி நீங்கள் மார்க்கெட் நியூஸ்லாம் நீங்கள் இப்படி பார்க்குறீங்க, இது என்ன சைட்லலாம் நீங்கள் பார்ப்பீங்க?
கார்த்தால எழுந்தோன்னா ப்ளூம்பர்க் படிப்பேன் ஃபுல்லாக, நியூயார்க் டைம்ஸ் படிப்பேன், அப்புறம் பிஸ்னஸ் லைன் படிப்பேன், அதுக்கப்புறம் Business Standard, Economic Times, Hindu, Mint.
ஃபுல்லாக படிப்பீங்க இல்லை ஸ்கேன் பண்ணிவிட்டு வெறும் அந்த இன்ட்ரெஸ்டிங்கானதை பார்ப்பீங்களா?
ஆமாம் சார், இல்லாட்டா என்ன? இல்லை, It depends. ஒரு காலத்தில் ஃபுல்லாக படிச்சுட்டு இருந்தேன், இப்போ படிக்கவே முடியறதில்லை எனக்கு. That is என் ஜெனரேஷனுக்கு the quality has deteriorated. So I look at basically all the important news, எல்லா நியூஸையும். But there was a time நான் எல்லா நியூஸையும் படிச்சுன்னு இருந்தேன். பட் இப்போ எனக்கு என்னென்னா படித்து படித்து ஒரு now I am 57, I started at 18.
Correct.
ஸோ 40 வருஷம் முடிய போகிறது. எக்கனாமிக்ஸ் படிக்கிறது 40 வருஷமாக முடிய போகிறது. நான் படிக்க ஆரம்பித்தது I don't remember, I think 1976 or 75 நான் ஃபஸ்ட்டு ஒரு என்சைக்ளோபீடியா படித்தேன். அந்த புக் என்கிட்ட இன்னும் இருக்குது. எனக்கு உபநயனத்தில் அந்த கிஃப்டாக வந்த encyclopedia.
ஆமாம்.
That is my earliest memory of reading a book, big book.
ம்
I must have been 7 years old. So அதுலேருந்து படிக்க ஆரம்பித்தேன்.
ம்
And so I am reading from then.
ம் ம்
அப்போலேருந்தே ஹிந்து படிக்கிறேன். So that's nearly 50 years. So you cannot compress 50 years work in looking at 3 sites.
Great. அடுத்த கேள்வி என்னென்னா, இப்போ கோல்டு வந்து இப்போ 8,000 ரூபாய் போக போகுதுங்கிறீங்க தான்.
போயிடுச்சு.
ஆனால் இந்தமாரி ETF வந்து உப்பயும் மார்க்கெட் ரேட்டை ட்ராக் பண்ண மாட்டேங்குது. ஏன் இந்த டிஃப்ரென்ஸ் இருக்குது?
அது பேர் ட்ராக்கிங் எரர்.
வேறு ஏதாவது ரீசன் இருக்கா?
அவ்வளோதான். Only tracking error and expense தான். So tracking error is because of expense. எந்த ட்ராக்கிங் எரர் பெட்டருன்னெலாம் நீங்கள் தான் டீட்டெயில்டாக பார்க்கணும்.
அப்புறம் ஞாபகம் வச்சுக்கோங்க, நீங்கள் வந்து ETFஆக வாங்கும்போது ETFல தான் நீங்கள் அதை திருப்பி விற்க முடியும். ஸோ உங்கள் கெயின்ஸும் லாஸும் ETF குள்ளேயே தான் இருக்கும். ஸோ நீங்கள் ஃபிசிக்கல் கோல்டு ப்ரைஸை ட்ராக் பண்ணும்போது, நீங்கள் ETFல இன்வெஸ்ட் பண்ணும்போது அது ஆக்சுவல் அவ்வளோ யூஸ் கிடையாது. நீங்கள் வந்து என்ன பார்க்கணும், ETF ட்ராக்கிங்காக பார்க்கணும். ஸோ இது மனசில் வச்சுக்கோங்க. ஸோ கோல்டு வந்து ஏறும் அப்படின்னு சொல்லும்போது லாங் டேர்மில் நாங்கள் சொல்லணும். ஸோ நீங்கள் அந்த ETFல வாங்கும்போது ETFல தான் விற்றாகணும். ஸோ ஃபிசிக்கல் கோல்டு ப்ரைஸை பார்த்துட்டு நான் ETFல எப்படிலாம் நீங்கள் யோசிக்கிறது வந்து it's no point. So அது ஞாபகம் வச்சுக்கோங்க மனசில். நீங்கள் கோல்டில் ETFல வாங்கும்போது என்ன ப்ரைஸ் நீங்கள் வாங்குறீங்க, அப்போ அதில் அப்ரிசியேஷன் ஆகுதான்னு பாருங்க. இதேமாரி இப்போ கோல்டு பற்றி பேசணும். இப்போ ஐடிபிஸ் இருக்குது. IT companies வந்து இப்போ ரொம்ப ஓவர் வேல்யூடாக இருக்குது. நிறைய கம்பெனி எங்களால் அஃபோர்ட் பண்ண முடியல, ஏன்னா டிஃபன் காஃபி ரேஞ்சில் இல்லை. ஸோ நாங்கள் வந்து இப்போது ஐடி எக்ஸ்போஜர் வேணும்னா இந்த ஐடி ETFை பார்க்கலாமா?
முடியாது. ஏன்னா அதுவும் இதே தானே.
அதானே
இண்டிவிஜுவல் ஸ்டாக்கு ஓவர் வேல்யூடாக இருந்தால் இண்டெக்ஸும் ஓவர் வேல்யூடு தான்.
கரெக்ட். ஸோ அது புரிஞ்சுக்கோங்க. ETFனு வந்து அந்த கம்பெனிங்க 10 கம்பெனியில் சேர்த்து
இதுதான் நான் வந்து உங்கள்கிட்ட ஃபஸ்ட்டு கொஸ்டினுக்கு ஆன்சர் பண்ணும்போது, you are looking at a trend, you are not looking at the company.
ம் ம்
இன்றைக்கி மார்க்கெட் ஐடி பற்றி பேசுகிறது, நீங்கள் ஐடி வாங்குனது போன வருஷம் வாங்கியிருக்கணும்.
கரெக்ட்.
ஸோ இப்போ வந்து you cannot correct that mistake. நீங்கள் அடுத்த வருஷம் வரப்போகிற ட்ரெண்டை பார்க்கணும்.
ஆ
ஆனால் அடுத்த வர ட்ரெண்டை வந்து இன்றைக்கி வாங்க மாட்டீங்க.
கரெக்ட். அது நாங்கள் சொல்லும்போது உங்களுக்கு வந்து தோணும், ஏன் நீங்கள் சொல்கிறீங்க அது ரொம்ப கம்மியாக இருக்குது இப்போது.
நான் திரும்பி திரும்பி இன்னொரு விஷயத்த சொல்லிடுறேன். நேற்றும் சொன்னேன், இன்றைக்கும் சொல்லிடுறேன். கல்யாண் ஜுவல்லர்ஸில் எக்ஸிட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க எக்ஸிட் கன்சிடர் பண்ணுங்க. 800 ரூபாலேருந்து 600 ரூபாவோ 550 ரூபாய்க்கோ வந்துருச்சு. நம்ம கன்சிடர் பண்ணது 60 கீழேருந்து 127. You are extremely profitable. ஏன்?
நீங்கள் எக்ஸிட் பண்ணுறீங்களா?
It's my personal. I have not asked you to consider something which I have not bought.
Correct
Rest of it, how I manage my portfolio is my own choice, because my needs are not your needs.
Correct. அதான் மெயின் ரீசன். அது ஒன்றும் உங்களை இதாக சொல்லலை, அது ரகசியம்லாம் இல்லை. எங்களுக்கு என்ன ஃபியர்னா, எங்களை பார்த்து நீங்கள் சூடு போட்டுப்பீங்க. ஏன்னா எங்களோட சுச்சுவேஷன் வாழ்க்கையில் ரொம்ப டிஃப்ரெண்ட்.
ஒன்றும் முடியாது. என்னோட ப்ராப்ளம்ஸ், என்னோட சூழ்நிலை, ஐ ஆம் 58. என்னோட லைஃப்பில் நான் எந்த ஸ்டேஜில் இருக்கேன், எல்லாமே it matters.
கரெக்ட்
என்னோட ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் என்ன, ஆல் that matters. அதை வச்சு தான் I will decide. So you cannot decide based on what I do. அதை தான் நான் சொல்ல வந்தேன்.
கரெக்ட்.
இது வந்து பஸ் ஸ்டாண்டில் நின்று இந்த பஸ் தெரியாமல் எல்லாரும் போகிறவங்கலாம் வந்து கேட்குறது மாதிரி, இந்த பஸ்ஸில் ஏறலாமா அந்த பஸ்ஸில் ஏறலாமா எல்லாரும் பார்ப்பாங்க. இந்த ஊருக்கும் போகிறது தெரியாமல் நீங்கள் என்ன இந்த பஸ்ஸு போகலாமா அந்த பஸ்ஸு போகலாமான்னு கேட்குறது மாதிரி தான் அது. ஸோ அந்த புரியதுக்காக நான் அதை சொன்னேன். அடுத்த கேள்வி என்ன கேட்குறாங்கன்னா, இந்தியன் ரயில்வே ஸ்டாக்ஸ் வந்து நீங்கள் வாங்காதுங்கிறீங்க, ஏன்?
I don't do government own stocks. நானே நாளை மினிஸ்டர் ஆனாலும் பண்ண மாட்டேன்.
ஸோ ஞாபகம் வச்சுக்கோங்க, அதுக்கு வந்து நிறைய வாட்டி சொல்லியிருக்காரு அந்த ரீசன் எதுக்குன்னு. ஏன்னா நீங்களே பார்த்துருக்கீங்க நம்ம ரோடு நிலைமை எப்படி இருக்குது, நம்ம நாட்டு நிலைமை எப்படி இருக்குது, கவர்மெண்ட் வந்து ஒரு செயல் செஞ்சா
ஒரு ஆளால் கவர்மெண்ட் நிலைமையெல்லாம் மாற்ற முடியாது.
கரெக்ட்.
ஏன்னா there is the story. இதுக்கு இன்னும் கிளியராக புரியும்னா சாக்ரட்டிஸோட இருக்குது parable of the sweet shop and the tooth டாக்டர்னு வரும், ரைட்டா? டெமோக்ரஸியில் 99.99% of our population thinks கவர்மெண்ட்னா பணம் நிறைய இருக்கும், எடுத்து என்ன வேணால் பண்ணலான்னு. உங்களுக்கு என்ன புரியலன்னா, கவர்மெண்ட்டுங்கிறது வீடு நடத்துகிற மாதிரி. இப்போ நல்லா பெரிய ஜாயிண்ட் ஃபேமிலி இருக்கும், 4 பேரோட இன்கம் மேனேஜ் பண்ணுவாங்க வீட்டை. அதனால தான் சொசைட்டி ஒழுங்காக இருந்தது. இப்போ நீங்கள்லாம் நியூக்ளியர் ஆயாச்சு. அது சொசைட்டல் நார்ம்ஸ். நான் ரைட்டு தப்புன்னு சொல்ல. உங்களுக்கு இன்கம் வருது, நீங்கள் எக்ஸ்பெண்ட் பண்ணுறீங்க. கவர்மெண்ட்டுக்கும் இன்கம் வருது, எக்ஸ்பெண்டிச்சர் பண்ணும். So the politician is the person who decides what money to collect and what money to spend. யார் எலெக்ட் ஆவாங்க? நான் டேக்ஸே போட மாட்டேன், செலவு மட்டும் பண்ணுவேன்னு சொல்கிறவனுக்கு தான் நீங்கள் ஓட்டு போடுவீங்க. அவனை மாதிரி பண்ணவே முடியாது. அவன் கடனை வாங்கி உங்கள் தலையில் ஏற்றிட்டு போவான், அவ்வளோதான். அமெரிக்காலேயும் அவ்வளோதான், டெமோக்ரஸின்னா அவ்வளோதான். அப்போ ஏன் டெமோக்ரஸி இருக்கணும்னா, that is the best system. We do not know of any other system. So மக்களுக்கு ஆசை இருக்கிற வரைக்கும், எனக்கு கவர்மெண்ட்லேருந்து ஃப்ரீயாக வரணும்னு நினைக்கிற வரைக்கும் பப்ளிக் செக்டரை ஒழுங்காக நடத்தவே முடியாது. அதனால தான் எக்கனாமிஸ்ட்லாம் சொல்லுவாங்க, and I agree, government has no business to be in business.
ஆமாம், இதேமாரி நம்ம பிஸ்னஸில் உதாரணம் சொல்லணும்னா, நீங்கள் இப்போ நிறைய அமெரிக்கன் கம்பெனியில் என்ன பிரச்சனை ஆகுதுன்னா, இதுமாரி சிஇஓலாம் வந்து சின்ன சின்ன டேர்முக்கு தான் வராங்க. இந்த சின்ன சின்ன டேர்முக்கு வரும்போது அவங்க அவங்க வந்து அவங்க ஷேர் அவங்க இன்வெஸ்டருக்கு தான் பிஸ்னஸை வந்து லெவரேஜ் பண்ணுறாங்க. தேவையில்லாமல் கடன் எடுத்து பிஸ்னஸை வந்து அந்த 5 இயர்ஸ்க்கு வளர்த்துட்டு ஸ்டாக் ஹவுஸ் ப்ரைஸை வளர்த்துட்டு பிஸ்னஸ் மேலே ஃபோக்கஸ் பண்ணாமல் அதுமாரி அங்கேயும் சூழ்நிலை நடக்குது. ஸோ இது வந்து கவர்மெண்ட் மாத்திரம் இல்லை, இது பிஸ்னஸ்லேயும் ஆகலாம். அதனால தான் யார் வந்து சிஇஓவாக இருக்காங்க, அவங்க என்ன செய்கிறாங்க, எப்படி செய்கிறாங்க, கடன் எடுக்கிறாங்களா என்னென்னு பார்க்கறது தான் எங்கள் அண்ணன் எப்பயும் சொல்லியிருக்காரு. ஸோ இது வந்து பிஸ்னஸ்ன்னு நீங்கள் சொல்லும்போது இது ஒரே நாங்கள் பப்ளிக் செக்டரை குத்தம் மாத்திரம் சொல்லலை, இது ப்ரைவேட் செக்டர்.
இல்லை, 100% நான் சொல்கிறேன். இந்தியாவில் அது மாதிரி கிடையாது. இந்தியாவில் 2 பெரிய ப்ரொஃபஷனலி மேனேஜ் கம்பெனி, ஒன்று ஐடிசி, இன்னொன்று வந்து எல்என்டி. ஐடிசியில் யோகி தேவேஸ்வர்னு ஒரு owner, that is the professional manager who behave like owner. He turn that company around. அவர் இறந்துட்டார். சஞ்சீவ் பூரின்னு அவருக்கு பதிலாக ஒருத்தர் வந்திருக்கிறார். சஞ்சீவ் பூரி இது வரைக்கும் பெருசாக தப்பு ஒன்றும் பண்ணலை. It's only 3-4 years into the game. இன்னும் என்ன பண்ணுவாருன்னு நம்மளுக்கு போக போக தான் தெரியும். இன்னொரு சைடு வந்து எல்என்டி ராம் நாயக் இன்னும் இருக்கார், 84 வயசு. He has handed over to somebody called Subramaniam. Subramaniam has done nothing. That is, ஒரு வருஷமாக எல்என்டி ஸ்டாக் ஒன்றும் பண்ணலை. அதுக்கு முன்னாடி வருஷத்துலேருந்து பார்த்தீங்கன்னா 40-45% up in 2 years. இங்கிலீஷில் சொல்லுவோம், put his foot into the மவுத்துன்னு.
பேச தெரியாமல் பேசிட்டாரு. ஸோ இந்த டேமேஜில் எல்என்டி ரிகவர் ஆகிறதுக்கு ரொம்ப நாள் ஆகும். அடுத்தது எல்என்டி இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் பிஸ்னஸில் இருக்குது. அது வந்து இப்போ slow moving business. L&T is owner of several businesses. 4 listed company இருக்குது. அது நல்லா போச்சுன்னா எல்என்டி நல்லா பண்ணும். அது ஒழுங்காக போகலைன்னா எல்என்டி ஒழுங்காக பண்ணாது. சுப்பிரமணியம் வாயை விட்டதுலேருந்து அவன் மேலே இருக்கிற ஒரு மரியாதை குறைஞ்சிருச்சு. ஸோ அவன் இருக்கிற வரைக்கும் எல்என்டி உருப்படுமான்னு எனக்கு சந்தேகம். So this is how you judge. So நார்மலாக ஆஸ் அ ரூல் நான் வந்து ஒரு ப்ரமோட்டர் ஓனர் இல்லைன்னா அந்த கம்பெனியை தொடாமல் இருக்கிறது பெட்டர். இப்போ வால்ட் டிஸ்னி ஒழுங்காக போகல அப்படின்னா, because the CEO Rob Eisner ran it for himself. Thomas Alva எடிசனோட company GE, ஒரு பெரிய மேனேஜர் ஒருத்தன் இருந்தான், அவன் செத்தே போயிட்டான். இப்போ அவன் அவனோட ஈகோக்காக 20 வருஷம் கம்பெனி நடத்தி கடைசியில் லாங் டேர்மில் கம்பெனி இன்றைக்கி மூடுற நிலைமைக்கு கொண்டு வந்து இறக்கி விட்டு போயிட்டான். ஆனால் அன்றைக்கி உலகமே அவன் தான் பெஸ்ட்டு மேனேஜர்னு சொல்லிட்டு இருந்தான். அவன் புஸ்தகம் தான் எழுதி நல்லா சம்பாதிச்சுட்டு போயிட்டான். ஸோ when you owner இல்லாத company is a dangerous company. இது என்னோடய ஃபஸ்ட்டு ஃபீலிங். ரெண்டாவது, கார்மெண்ட்டுங்கிறது ஓன் பண்ணுற எந்த பிஸ்னஸும் ப்ராஃபிட்டுக்காக பண்ண முடியாது.
கரெக்ட். இப்போ இந்த ஐடிசி பற்றி பேசுறதுனால இது லாஸ்ட் கேள்வி, இதுக்கு பதில் சொல்லிடுங்க. இந்த ஐடிசி ஹோட்டல் நேற்று ராத்திரி வந்து எல்லாருக்கும் அலாட்மெண்ட் ஆகிடுது, ஐடிசி ஹோட்டல் ஷேரு. இப்போ நீங்கள் லிஸ்ட் உப்பு ஆகும்னு நீங்கள் நினைக்கிறீங்க. அப்புறம் நீங்கள் வந்து என்ன ஃபீல் பண்ணுறீங்க? இந்த ஷேரை பிடிச்சி வச்சுக்கணுமா இல்லாட்டா வித்துடணுமா?
ஃபஸ்ட் எனக்கு அந்த லிஸ்டிங் போது என்ன ரேட் ஆகும்னு தெரியாது. எனக்கு ஓசியில் வந்த ஷேரு, நான் விற்க போகிறதில்ல.
கரெக்ட். ம்
எனக்கு அது ஃப்ரீயாக வந்த ஷேரு.
ம்
அது லிஸ்ட் ஆன அப்புறம் ஒரு விலை வந்ததுன்னா அதை வந்து நான் ஐடிசியில் டிஸ்கவுண்ட் பண்ணி வச்சுப்பேன்.
ம்
அது 160 ஹோட்டல்ஸோ 200 ஹோட்டல்ஸோ இருக்குது.
ம்
And they are going to increase the number of hotels. ITC நாங்கள் சப்போர்ட் பண்ணுவோன்ட்டோம்.
ம்
ஸோ ஒரு 10 வருஷம் கழிச்சு it may become big. அது எல்லா ஹோட்டல்ஸும் இப்போதைக்கு இந்தியாவில் தான் இருக்குது. இந்தியாவில் டூரிசம் பூம் ஆகும், லோக்கல் டூரிசம். இதுவும் high end hotels are fully booked. So எனக்கு no harm in owning it.
ம்
வாங்குவேனாங்கிறது என்ன ப்ரைஸில் லிஸ்ட் ஆச்சு, என்ன வேல்யூவேஷன்.
ம்
ஐடிசின்னு வாங்க மாட்டேன். இப்போ நான் இந்தியன் ஹோட்டல்ஸ் வாங்கவே இல்லை. 2008க்கு அப்புறம் நான் வாங்கலை.
ஆமாம், ஏன்னா வேல்யூவேஷன் எங்கேயோ போயிருக்கு. ரீசெண்ட்லி வந்து இப்போ இந்தியாவில் வந்து பவர் டிமாண்ட் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு நிறைய பேர் சொல்கிறாங்க. இயர் ஆன் இயர் இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்கு, ரூரல்லையும் அர்பன்லையும். இப்போ புது டேட்டா சென்டர்லாம் வரும்போது, எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ஸ்லாம் வரும்போது பவர் எனர்ஜி டிமாண்ட் இந்தியாவில் இன்னும் இன்க்ரீஸ் ஆகும்னு சொல்கிறாங்க ஃபியூச்சரில். ஸோ இதுமாரி இருக்கும்போது டாடா பவர் இதுமாரி கம்பெனிங்கெல்லாம் பவர் செக்டரில் இருக்கிறத ஸ்ட்ராட்டஜிக்காக பார்த்து லாங் டேர்மாக இன்வெஸ்ட் பண்ணலாமா?
இதோட பெரிய முட்டாள்தனம் ஒன்றும் கிடையாது.
ஏன்?
ஏன்னா பவர் ஜெனரேஷனுக்கு கவர்மெண்ட் பர்மிஷன் பண்ணும்.
ம்
பவரை ஒரு ஊர்லேருந்து இன்னொரு ஊருக்கு போகிறதுக்கு கவர்மெண்ட் பர்மிஷன் பண்ணும். பவர் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறது கவர்மெண்ட் தான் பண்ணும். எக்ஸப்ட் பாம்பே, டெல்லி அண்ட் கல்கட்டா எல்லா ஊர்லேயும் கவர்மெண்ட் தான் மெயினாக பண்ணும்.
ம் ம்
நீ எந்த ரேட்டில் பவர் விற்கணும்னு சொல்லும்.
ம்
எலெக்ஷன் ஜெயிக்கிறதுக்கு எல்லோரும் பவரை ஃப்ரீயாக கொடுப்பான். ஸோ பவரை வந்து கவர்மெண்ட்லேருந்து தான் காசு வாங்கணும்.
ம்.
வரவே வராது. கேஷ் ஃப்ளோ ப்ராப்ளம்ஸ் பர்பச்சுவலாக இருக்கும். Heavy investment, uncertain cash flow.
So இது பவர் செக்டர் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணணும்னு ஸ்ட்ராட்டஜிக்காக நினச்சிங்கன்னா அண்ணா இப்போ சொன்னது மாரி அனலைஸ் பண்ணுங்கள். அந்தந்த இண்டஸ்ட்ரியில் வந்து யார் வந்து கஸ்டமர், அதுக்கு யார் பேமெண்ட் கொடுப்பாங்க, அந்த இண்டஸ்ட்ரியில் என்னெல்லாம் சூழ்நிலை பிரச்சனை வரலாம், அதுமாரி இருக்கும்போது அப்போ தான் நீங்கள் அதை யோசிக்கணும். இதில் வளர்கிறதுக்கு வாய்ப்பு என்ன இருக்குது 10 வருஷத்துக்கு, அதெல்லாம் நீங்கள் எடுத்து இடம் போட்டு பார்த்தீங்கன்னா பவர் செக்டரே நீங்கள் தொடறதுக்கு கஷ்டம். இது பவர் மாத்திரம் இல்லை, சிமெண்ட்டு, சுகருன்னு அப்படிலாம் நிறைய செக்டர் இருக்குது. நீங்களே கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள்.
இந்த வீடியோ பார்த்ததுக்கு மிக்க நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோவை முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க. நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டிலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu.com visit பண்ணுங்கள்.